அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம் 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 வணக்கம். நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பலன்களை பற்றி, சனி பகவான் பயிற்சி பலன்களை பற்றி பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வகையில் இப்போ மிதுன ராசி மற்றும் மிதுனம் லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சனி பகவான் பெயர்ச்சி அடைந்து, அதாவது கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி அடைந்து அமர்ந்து எந்த விதமான பலன்களை இந்த மீன ராசி மற்றும் மீன லக்னத்திற்கு கொடுக்க போகிறார் அப்படின்னு வந்து பார்க்கலாம். முதல்ல சனி பகவான் கொடுக்கக்கூடிய நல்ல விதமான பலன்களை பார்த்தலாம். காணொளியின் கடைசீட்டில் பாதக பலன்கள் என்னென்ன கொடுப்பார் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். காணொலியை முழுசா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல தெளிவு கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். முதல்ல சனி பகவான் யார் அப்படின்னா உலக நீதிமான் என்று வர்ணிக்கப்படுகிறார். நீதி வலுவா நேர்மை மிக்க நேர்மையானவர் என்று அருளப்படுகிறார். சிவனை நோக்கி முன்னூறு வருடங்கள் தவம் கிடந்தவர், அதனால் அவருக்கு ஈஸ்வர பட்டம் உண்டு என்று அருளப்படுகிறது. சனி திசையில் சனி பகவான் கொடுக்க ஆரம்பித்தால் தடுக்க யாரும் இல்லை என்பதை புரிந்து கொள்ளுதல் வேண்டும். சனி பகவான் சம்பந்தப்பட்டு உங்களுக்கு ஒரு பொருள் சேர்க்கை ஏற்படும் பட்சத்திலோ அல்லது பணவரவுகள் பெருத்த பணவரவுகள் உண்டாகும் பட்சத்திலோ புகழ் கௌரவம் அந்தஸ்து உயரும் பட்சத்திலோ அது நிலைத்து நிற்கும், நீங்கா புகழை கொடுக்கும் இந்த பூமியில் வாழும் வரை என்பதை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுதல் வேண்டும். சனி பகவான் கர்ண பரம்பரையை சார்ந்தவர். சூரியனின் மகன் கர்ணனுக்கு அண்ணன். ஆகச் சிறந்த உழைப்புக்கு இவரே அதிபதி. உண்மையான அன்பு உண்மையான அன்பு பாசம் தமிழுக்கும் இவரே அதிபதி என்பதை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுதல் வேண்டும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நடக்கின்ற சனி பெயர்ச்சி இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சனிக்கிழமை அன்று இரவு ஒன்பது மணி நாற்பத்தி ஐந்து நிமிடத்திற்கு வளர்பிறை பிரதமை திதி நடப்பில் இருக்கும் சமயத்தில் விருச்சிக லக்னத்தில் லக்னம் புள்ளி பயணிக்கின்ற பொழுது சந்திரன் ரேவதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பயணம் செய்கின்ற பொழுது பிராமியம் நாமயோகம் கூடிய வேளையில் கிம்ஸ்துக்கணம் கரணம் நடக்கின்ற அந்த வேளையில் சனி பகவான் அவர்கள் கும்ப ராசியில் இருந்து மீன ராசிக்குள் பிரவேசம் செய்கிறார். சனி பகவானின் பொதுவான குணம் என்ன அப்படின்னா இருக்கும் இடத்தை வலுப்படுத்துவார், வளப்படுத்துவார், செழுமைப்படுத்துவார், பார்க்கும் இடங்களை பாலடைய செய்வார். இதுதான் வந்து அவருடைய குணாதிசயம். இந்த வரிசையில சனி பகவானோட ராகு இருக்குது, சுக்கிரன் இருக்கிறாரு, புதன் இருக்கிறாரு, சூரியன் வராரு போறாரு, அப்புறம் வந்து குரு போறாரு. இந்த மாதிரி எல்லாம் வந்து அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. எப்படி பார்த்தாலும் அவர் பார்க்கின்ற பார்வையில் எந்த பாவம் காலியா இருந்துச்சுன்னா கண்டிப்பா கெட்டு போயிடும், கண்டிப்பா பிரச்சனைகள் வந்து சந்திக்க நேரிடும். அதே மாதிரி அவர் இருக்கும் இடத்தை கம்பல்சரி வலுப்படுத்துவார் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். சனி பகவானால் உங்களுக்கு என்ன கிடைக்கும், அவர் வந்து உங்களுக்கு என்ன தரப்போகிறார் இந்த பயிற்சியால் அப்படிங்கிறத மட்டும்தான் இந்த பலன்கள் யாவுமே. பலனுக்குள்ள செல்றதுக்கு முன்னாடி உங்கள் சுயஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறது அந்த கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்குதல் மிக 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 அவசியம். ஏன் அப்படின்னா அந்த கிரகம்தான் உங்களுடைய வாழ்க்கை சம்பவங்களை நிர்ணயம் செய்யும். உங்களின் அணுவணுவான செயல்பாடுகள் அனைத்தையும் முடிவு செய்வது உங்கள் சுயஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறது அந்த கிரகமே என்பதை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுதல் வேண்டும். அந்த கிரகம் உங்கள் சுயஜாதகத்தில் தசை நடத்தும் கிரகம் நல்லவராக, உங்கள் லக்னத்திற்கு யோகராக, நல்ல முறையில் நல்ல இடத்தில் அமர்ந்து சுபரின் பார்வை பெற்று சேர்க்கை பெற்று தசை நடத்தும் பட்சத்தில் உங்கள் வாழ்க்கை ஏகோபித்த சுபமான வாழ்க்கையாக மாறும் என்பதை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுதல் வேண்டும். நினைச்ச காரியமெல்லாம் நடந்தது. மிகப்பெரிய பொருளாதாரம், பொருளாதார மேம்பாடு, வீடு, வண்டி, வாசல் எல்லாத்திலையும் கொடுத்துரும். சுகபோக வாழ்க்கை அமைஞ்சிடும். அதே கிரகம் பாவப்பட்டு பங்கப்பட்டு தசை நடத்தும் பட்சத்தில் சேராதவரோடு சேர்ந்து பகை பெற்று அமர்ந்து உங்களுக்கு நன்மையை தரக்கூட முடியாத நிலையில் அமர்ந்து, அது எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, சரியான நிலையில் அமர்ந்து தசை நடத்தும் பட்சத்தில் துன்பம் மட்டுமே அருளப்படும். இதை நீங்க வந்து தெளிவா புரிஞ்சுக்கணும். துன்பம் மட்டுமே அருளப்படும். தொண்ணூத்தி ஏழு சதவீதம் உங்கள் சுயஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அந்த கிரகம் தான் உங்களை ஆளுமை செய்யும். மூணே மூன்று சதவீதம் மட்டும்தான் இந்த கோச்சார பலன்கள் எல்லாமே. ஆனால் மிகப்பெரிய விஷயம் எல்லாம் கோச்சார கிரகத்தில் இருக்கு. ஓகேங்களா? அதெல்லாம் நிறைய காணில பல பழைய காணொலியில் நிறைய சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? அதை விடுங்க. ஆக இந்த தசை நடத்தும் கிரகத்தை நீங்கள் அனுசரிக்கும் பட்சத்தில் இந்த சனி பகவானால் கொடுக்கக்கூடிய பலன்கள் என்னென்ன அப்படின்னா இப்ப சொல்ல போற பலன்கள் தான் உங்களை வந்தடையும். இந்த காணொலியின் டிஸ்கிரிப்ஷன்ல எந்த கிரகம் தசை நடத்துகிறது, அதை எவ்வாறு அறிவது அப்படின்ற காணொலியோட லிங்க் கொடுத்திருக்கேன். போய் பார்த்து அறிந்து தெரிந்து தயவு செய்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதுக்கு கீழே எந்த கிரகம் தசை நடத்தினால் அந்த கிரகத்தின் அதிதேவதை யார் அப்படின்ற மாதிரி கொடுத்திருக்கேன். போய் பார்த்து அறிந்து தெரிந்து புரிந்து தயவு செய்து பயன்படுத்தி கொள்ளுங்கள் தமிழ் நெஞ்சங்களே.
இப்போ வாங்க விஷயத்துக்குள்ள போவோம். எந்த சூழ்நிலையிலும் தசை நடத்தும் கிரகத்தின் அதிதேவதை நீங்கள் வணங்கினால் மட்டும்தான் அது சுபத்துவமாக மாறும். அப்பொழுதுதான் நீங்க வந்து தப்பிக்கவே முடியும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அந்த மாதிரி வணங்குனீங்கன்னா இதை இப்ப சொல்ல போற பலன்கள் தான் உங்களை வந்தடையும். ஓகேங்களா? இப்போ பலனுக்குள்ள போவோம். இந்த மிதுன ராசி மற்றும் மிதுனம் லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பெயர்ச்சியாகும் சனி பெயர்ச்சி. சனி பகவான் வந்து கும்பராசியிலிருந்து மீன ராசியில் அமர்ந்து உங்களுக்கு எந்த விதமான பலன்களை கொடுப்பார் அப்படின்னா, உங்களுடைய ராசி லக்னத்திற்கு இந்த சனி பகவான் எட்டாம் வீட்டு அதிபதி. நல்லா புரிஞ்சுக்கணும். மிதுனத்துக்கு எட்டாம் வீட்டு அதிபதி, ஒன்பதாம் வீட்டு அதிபதி, ரெண்டு ஆதிபத்தியம் அவருக்கு உண்டு. உங்கள் சுயஜாதகத்தில் தசை நடத்தும் கிரகம் சிறப்பானதாக, யோகமானதாக, அமோகமாக இருக்கும் பட்சத்தில் கேந்திர ஸ்தானத்தில் சனி பகவான் பத்தாம் இடத்தில் பெயர்ச்சி அடைந்து அமர்வது ஆகச் சிறந்த சிறப்பு. எட்டாம் அதிபதி பத்தில் அமரும் பொழுது தொழில் ரகசியங்களை, நுணுக்கங்களை, நுட்பங்களை நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள். தொழிலில் தெரியாத விஷயங்கள், ரகசியங்கள் அனைத்தும் உங்களுக்கு பிடிபட்டுவிடும். தொழில் சார்ந்த இவ்வளவு நாட்கள் உங்களுக்கு மறைத்து வைக்கப்பட்ட சகல விதமான ரகசியங்களும் உடைப்பட்டு உங்களுக்கு தெரிய வரும். தொழில் சார்ந்து தொலைந்த ஆவணங்கள், மேலும் தொலைந்த உடைமைகள், பொருட்கள் மீண்டும் கிடைக்கும். தந்தையின் தொழில் லாபமாக மாறுவதில் இருந்த சிக்கல் உடைப்பட்டு நன்மை உண்டாகும், லாபமாக மாறும். இந்த சனி பெயர்ச்சிக்கு பின் தொழில் இடமாற்றம் அமோகமாக நல்ல விதமாக உங்களுக்கு நடக்கும். தொழில் நிமித்தமான வெளிநாடு, வெளிமாநிலம், தூர ஊர்களின் தொடர்பு சிறப்பை தரும். தொழில் சார்ந்து மூழ்கி போகும் நிலையில் இருக்கும் எந்த தொழிலையும் மீட்டெடுத்து புத்துயிர் கொடுப்பீர்கள். தொழிலுக்கு காரகன் சனி என்பதால் தொழில் நஷ்டத்தில் இருந்து லாபத்தை நோக்கி கண்டிப்பாக திரும்பும் உங்கள் முயற்சியால் தொழில் தொடங்கும் எண்ணம் அமோகமாக வெற்றி படையும். புதிய தொழில் தொடங்கும் எண்ணமும் பலிதமாகும். நீங்கள் தொழில் சார்ந்து சாரி நீங்கள் தொழில் சார்ந்து மறைமுகமாக கையில் எடுக்கும் சகலவிதமான விஷயங்களும் வெளியில் தெரியாத உங்களின் தொழில் சார்ந்த செயல்பாடுகளும் நிச்சயம் வெற்றி பெறும். தொழில் சார்ந்த புகழ், கௌரவம் சார்ந்த இடைவிடாத தொல்லைகள் தொழில் சார்ந்த அது சார்ந்த புகழ், தொழிலால் உண்டான புகழ், கௌரவம், அந்தஸ்து, அதுல ஏதாவது தொல்லைகள் இருப்பின் நிரந்தரமாக உங்களை விட்டு அகலும். தந்தையின் தொழிலை கையில் எடுத்தவர்கள் மிகப்பெரிய வெற்றியை அடைவார்கள். தந்தையிடம் இருந்து உங்கள் தொழிலுக்கு பெருத்த ஆதரவு கிடைத்து கொண்டே இருக்கும். வேலையற்றவர்களுக்கு நிச்சயம் வேலை கிடைக்கும். வெளிநாட்டிலும் சரி, உள்நாட்டிலும் சரி, தூர ஊர்களிலும் சரி, வேறு மாநிலத்திலும் சரி. தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு உங்களின் பெரியோர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள், கற்ற குரு, குலதெய்வ அருள் போன்றவை கிடைத்து கொண்டே இருக்கும். இந்த சனி பெயர்ச்சிக்கு பின் மீனத்தில் அமர்ந்தாலே அப்பேற்பட்ட பாக்கியம் உண்டு. நல்ல தொழிலாளி, வேலையாட்கள் இனிமேல் தான் உங்களுக்கு அமைவார்கள். உங்களுக்கு கீழ் வேலை செய்யும் தொழிலாளிகளுக்கு, உங்களை நம்பியிருக்கும் தொழிலாளிகளுக்கு நல்ல தான தர்மம் செய்து நல்ல மாதிரி அவங்கள வச்சுக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவீங்க. அந்த அளவுக்கு அவங்க வந்து உங்களுக்கு உண்மையா இருப்பாங்க. இதுக்கு மேல பங்கு பிரிப்பதில் பிரச்சனை, பங்காளி பிரச்சனை, பாக பிரிவினை சார்ந்த விஷயங்கள், இளைய சகோதரன் சார்ந்த விஷயங்கள், மறைத்து வைக்கப்பட்ட ரகசியங்கள் உங்களுக்கு உடைபடும். குட்டு உடைஞ்சு போயிடும். அவங்க ஏதாவது மறைச்சு வச்சுட்டாங்க, அந்த சனி பயிற்சி அப்படிப்பட்ட வேலையை செய்யும். உங்கள் மகன் மகள் சார்ந்த உங்கள் மகன் மகள் சார்ந்த வழக்குகள் அனைத்தும் சாதகமாக முடியும். வம்பு, வழக்கு, போட்டி, பொறாமை அனைத்தும் சாதகமாக முடியும். உங்கள் தாய்மாமன் உங்கள் தொழிலுக்கு பெருத்த ஆதரவை கொடுப்பார். உங்கள் கணவன் அல்லது மனைவியின் கிடைக்காமல் இருந்த சொத்து மீண்டும் கிடைக்க வழிகள் பிறக்கும். அதற்கு நீங்கள் குதர்க்கமாக மறைமுகமாக பல வேலைகளை செய்வீங்க. தந்தையாலும் நீங்கள் செய்யும் தொழிலாலும் உங்கள் புகழ், கௌரவம், அந்தஸ்து உயர்ந்து கொண்டே போகும். நீங்கள் நம்பிக்கை கொண்டிருக்கும் தெய்வத்தின் நம்பிக்கை தொழில் சார்ந்த விஷயங்களில் நிச்சயம் வீண் போகாது. காரணம் ஒன்னே ஒண்ணுதான், ஒன்பதாம் இடத்த அதிபதி சிவ அர்ச்சனை அங்கதான் இருக்கு. சிவனுக்கு நீ வணங்கணும்னு வழிவிடணும், வண பார்க்கணும்னாலே அந்த ஒன்பதாம் இடம் இடம் கொடுத்தா மட்டும்தான் நீ உள்ளே போக முடியும் சிவனாலயம் உள்ள. சிவார்ச்சனை என்கிறது பா ஜாதக பாரிஜாதம். வெளிநாடு, அந்த இடத்தில் வேலை, பிசினஸ் தொடங்குதல், வெளிநாட்டு வியாபாரம், வெளிநாடு சார்ந்த சகல விதமான பரிவர்த்தனைகள், தொழில், வாணிபம், ஒரு ஏஜென்ட் எடுத்தல், இந்த மாதிரி எந்த பரிவர்த்தனையா இருந்தாலும் சரி, தூர ஊர்களில், வேறு மாநிலத்தில், இவை எல்லாமே ஒரு முன்னேற்றம் நிதானமா இருக்கும். அது வந்து நிரந்தரமா மாறும். உயர்கல்வியில் சாதனை, மேற்கல்வியில் சாதனை, பட்டய படிப்பில் சாதனை படைப்பீர்கள். வேலை கிடைக்கும் வேலையற்றவர்களுக்கு ஊதிய உயர்வு, சன்மானங்கள் நிச்சயம் அருளப்படும். உயர் பதவி, மேற்பதவி, பட்டய பதவி போன்றவை கிடைப்பதில் இருந்த சிக்கல் சூட்சுமமான முறையில், ரகசியமான முறையில் சிக்கலை உணர்ந்து நீங்களே தீர்த்து கொள்வீர்கள். நீங்கள் வெற்றிக்காக செய்யும் ஒவ்வொரு செயலும் மிக குதர்க்கமாகவும் மறைமுகமாகவும் செய்வீர்கள், அது வெற்றி அடையும். மேலும் மேன்மேலும் அந்த ரகசியம் காக்கப்படும். தொழில் சார்ந்த விஷயங்களில் இவ்வளவு நாட்கள் கண்டிராத அளவு பெரும் பணவரவு, திடீர் அதிர்ஷ்டங்கள் நிச்சயம் உண்டு. இதெல்லாம் நம்மளால முடியுமா என்று எண்ணிக்கொண்டிருந்த விஷயங்களில் மிகப்பெரிய சாதனைகளை இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு வழங்கும். தீர்க்க முடியாத நோய்கள், மறைமுகமான நோய்களுக்கு நல்ல தீர்வுகள் நிச்சயம் கிடைக்கும். அடகு வைத்த அசையும் அசையா சொத்துக்களை மீட்டெடுக்கும் வாய்ப்புகளும் உருவாகும். பேய், பிசாசு, பில்லி, சூனியம் போன்றவைகளில் இருந்து மீண்டெழுவீர்கள். இதெல்லாம் இருக்குதா இல்லையான்னு கடவுளுக்கு தான் தெரியும். நம்மளுக்கே கூட அப்பப்போ டவுட் வரும். ஆனா இது மாதிரி மனசுக்குள்ள புகுந்து போச்சு, அதை வெளியில எடுக்கிறதே கஷ்டம். அது வெளியில போயிடும். மாட்டிக்கொண்டு இருத்தல், அடைத்து வைத்துக் கொண்டு உங்களை வைத்திருத்தல், எதையும் செய்ய முடியாமல் கட்டி போட்டு உங்களை வைத்திருந்தல், விடுதலை அடைவீர்கள். இந்த சூழ்நிலைகள் உடையும். கண்டம், அவமானம் போன்றவர்களில் இருந்து மீண்டெழக்கூடிய வாய்ப்பு, அந்த சக்தியை உங்களுக்குள் பெறுவீர்கள். இந்த சனிப்பெயர்ச்சிக்கு பின் தொழில் சார்ந்த விஷயங்களில் எப்படிதான் நடக்குது தொழில், இது அது பாட்டுக்கு போயிட்டு இருக்குதே, இது எப்படி இந்த மாதிரி ஆகுது அப்படின்ற அளவுக்கு அந்த தொழில் வந்து வேகமான வளர்ச்சி போயிட்டே இருக்கும். உங்க கையை மீறி நல்லா நடக்கும். சகல விதமான விஷயங்களிலும் உங்களுக்கு கிடைக்காத அங்கீர அங்கீகாரம், அப்ரிசியேஷன் மீண்டும் கிடைக்கும். வைத்தியம், மருத்துவம், மருந்து போன்ற விஷயங்களில் ஈடுபட்டு கொண்டு இருப்பவர்களுக்கு மிகச்சிறந்த முன்னேற்றத்தை கொடுப்பார் இந்த சனி பகவான். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு கும்பத்திலிருந்து மீனத்தில் அமரும் இந்த சனி பகவான் இவ்வளவு நற்பலன்களை வழங்குவதற்காக உங்களுக்கு காத்திருக்கிறார். இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்து விட்டாலே இந்த சனி பகவான் கொடுக்கக்கூடிய பயிற்சி பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு கிடைத்து விடுமா என்றால் நிச்சயம் கிடையாது. தமிழஞ்சங்களே, நான் முன் சொன்னது போலதான் எந்த கிரகம் தசை நடத்துகிறது அந்த கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்கினால் மட்டுமே இந்த சனி பகவான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சகல விதமான நற்பலன்களும் உங்கள் மீது மடை திறந்த வெள்ளமாய் பாயும் என்பதில் துளிக்கூட ஐயமே வைத்துக் கொள்ளாதீர்கள். இப்போ சனி பகவான் இருக்கும் இடத்தை வலு வலுப்படுத்துவார். அவர் பெற்ற பாவங்கள் பிரகாரம் உங்களுக்கு எந்த பாவகத்துல உட்கார்றாரோ அந்த பாவகம் மூலியமா உங்களுக்கு அந்த பலன்களை வந்து கொடுத்துருவார். அந்த பாவகம் மூலியமா தான் கொடுப்பார். அப்போ பார்க்கும் இடம் பாலாகும் என்று அருளப்படுகிறது. இது உண்மை. சனி பகவானை பார்த்து பயந்துகிறதுக்கு காரணம் இது ஒண்ணுதான், மூன்று பார்வைகள் அப்படிங்கிற பட்சத்துல அதனால தான் பயப்படுறது எல்லாமே. இதனால அவர் வந்து கெட்டவர் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க.
ஆனா அவர் லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல மறைஞ்சா மட்டும்தான் உழைப்பை மறப்பார்கள். அவ்வளவுதான் பிரச்சனை. இந்த மற்ற இந்த ஏழரை சல்லரை பதினொன்றரை முப்பத்தி ரெண்டரை சனிகள்லாம் விட்டுடுங்க தயவு செஞ்சு, எதுவுமே எஃபெக்ட் கிடையாது. உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அது மட்டும்தான் பேசும் என்பதை புரிந்து கொள்ளுதல் வேண்டும். சரி, ஓகே, வாங்க போலாம். இப்போ அந்த மிதுன ராசி மிதுன லக்னத்துக்கு என்னென்ன கஷ்டங்கள், ரெண்டே கால் வருஷம் ரெண்டரை வருஷம் கிட்டத்தட்ட அவர் வந்து மீனத்துல உட்கார்றாரு. என்னென்ன விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணுமோ கவனமா இருங்க, உஷாரா இருங்க. அவர் கொடுக்கும் இந்த கோச்சார கிரகம் கொடுக்கக்கூடிய பலன்கள் கொஞ்சமாக தான் எஃபெக்ட் இருக்கும். ஆனாலும் அதுவே பெருசா மாறிடும். எப்ப அப்படின்னா தசை நடத்தும் கிரகம் சரியில்லைன்னா. அதனால இப்ப சொல்ல போற விஷயம்ல ரொம்ப கவனமா இருங்க. தாயின் உடல் நலத்தில் அதீத அக்கறையும் கவனமும் மிக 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 அவசியம். விவசாயம் நஷ்டத்தை சந்திக்கும், மிக கவனமாக இருத்தல் வேண்டும். ஆழ்துளை கிணற்றில் நீர் கிடைக்காது, தண்ணீர் தட்டுப்பாடு உருவாகும், கவனம் தேவை. வீடு வாங்குதல், கட்டுதல் போன்றவற்றில் சிக்கல் உருவாகும். ஆடு மாடு கன்றுகாலி மித்திரங்களால் சிறப்பு இருக்காது, எருமைகளால் சிறப்பு இருக்காது. வண்டி வாகனம் வாகன போக்குவரத்துகள் சிரமத்தை கொடுக்கும். வண்டி வாகனம் கை கொடுக்காது, முக்கியமான நேரத்தில் கழட்டி விட்டுரும். வீட்டிலிருந்து செய்யும் தொழில் சிறக்காது, சிரமத்தை கொடுக்கும். தசை நடத்தும் கிரகத்தை நீங்கள் அனுசரித்தீர்கள் என்றால் இந்த கெடுபலன்கள் யாவுமே, இப்ப இனிமேல் சொல்ல போற பலன்கள் யாவுமே எறும்பு கடிச்ச மாதிரி கூட இருக்காது. தசை நடத்தும் கிரகத்தை அனுசரிக்கலனா மட்டும்தான் இந்த கெடு பலன்கள் உங்களை வந்து சேரும். சனி பகவானால் உண்டான பலன்கள் இது வந்து சேரும். பார்ட்னர்ஷிப் தொழில் வந்து உடஞ்சிருங்க. அந்த தொழில் நடத்துறதே பெரிய சிக்கலா மாறிடும். உங்கள் கணவன் அல்லது மனைவியுடன் வாக்குவாதத்திலோ பிரச்சனையிலோ உண்டு பண்ணிக்க கூடாது. இல்லைன்னா பெருத்த பிரிவினைகளை உண்டாக்கும். திருமணம் தோஷம் நீடித்ததாக மாறும் தசை நடத்தும் கிரகத்தை அனுசரிக்கவில்லை என்றால். திருமண தடை இருந்து கொண்டே இருக்கும். வெகுஜன தொடர்பு, மக்கள் தொடர்பு கெட்ட பெயரை உருவாக்கும், வெறுப்பை உருவாக்கும். தாயின் சொத்து கிடைப்பதில் மிகப்பெரிய சிக்கல் உருவாகும். இரண்டாவது குழந்தை தள்ளி தள்ளி போகும். சிறுநீர கோளாறுகள் உருவாகும். பெண்களுக்கு கர்ப்பப்பை கோளாறுகளை தவிர்க்கவே முடியாது. Asthma, wheezing trouble, B P, sugar இதெல்லாம் இருக்கிறவங்க ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த சனி பயிற்சிக்கு பின்னாடி தசை நடத்தும் கிரகத்தை அனுசரிக்கலாம் தான் நான் சொல்றேன். ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் செய்யக்கூடிய ஜாம்பவான்கள் சிக்கலை சந்திப்பீர்கள், கவனம் தேவை. வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச ஊர்களில் நீங்கள் செய்யும் சகலவிதமான பரிவர்த்தனைகள் சிக்கல் நேர வாய்ப்புள்ளது. உடலில் உள்ள நோய்களுக்கு மருத்துவமனை மூலம் அறுவை சிகிச்சை எடுத்துக்கொள்வதோ அல்லது மருத்துவமனையில் சேர்ந்து தீர்வை தேடிக்கொள்வதோ அதுவும் சிக்கலை தரும், கவனமாக இருத்தல் வேண்டும். தூக்கம் கட்டுப்பாட்டுக்குள் வராது, சோம்பேறித்தனம் அதிகமாகும். அதனால் பல விஷயங்கள் பாதிக்கப்படும். நீண்ட தூர பிரயாணங்கள், சுற்றுலாக்கள், பக்தி மார்க்க பயணங்கள் சிக்கலை உருவாக்கும். கவனம் தேவை, கவனம் தேவை, கவனம் தேவை.
மிதுன ராசி மிதுன லக்னத்துல பிறந்துட்டாலே உங்க லக்னம் தான் பேசும். ஆனா இந்த சனி பகவானால கிடைக்கக்கூடிய இந்த மொத்த கெடுபலன்களும் உங்களுக்கு மட்டுப்படணும் அப்படின்னா சனிக்கிழமை ஆச்சுன்னா சனி பகவானுக்கு எள்ளெண்ணெயில தீபம் போட்டு சரணடைஞ்சிடணும். அப்பத்தான் இதெல்லாம் குறையும். அதே மாதிரி அந்த அப்பனுக்கு மாசத்துல ஒரு நாளோ ரெண்டு மாசத்துல ஒரு நாளோ இந்த ரெண்டரை வருஷ காலத்துல எள் கலந்த தயிர் சாதம் அந்த அப்பனுக்கு படைச்சு பூஜித்து நீங்க வந்து அழகா எல்லாருக்கும் பிரசாதமா கொடுத்தீங்கன்னா உங்க வாழ்க்கை மேம்பட்ட வாழ்க்கையாக மாறும். இந்த பிரச்சனைகளில் இருந்து முழுதாக நீங்கள் தப்பிக்கலாம். அன்பு தமிழ் நெஞ்சங்களே, இந்த கருத்துக்களை நன்றாக மனதிற்குள் உள்வாங்கி வாழ்க்கையில் கடைபிடித்து மேன்மேலும் முன்னேறி பல்லாண்டு வாழ்கவென எனது தமிழ் பெரும்பாட்டன் முருகனை நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி அன்பு தமிழ் நெஞ்சங்களே, நன்றி.